ரத்மலானை விமானப்படை தலைமையகத்திலிருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான எம் ஐ செவன்டீன் ரக ஹெலிகாப்டர் நுவரெலியாவுக்கான பயணத்தை ஆரம்பித்தது. நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லுதல் இந்த பயணத்தின் நோக்கம் என்பதுடன் இரண்டு இந்திய விமானிகள் மற்றும் இரு நாடுகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் விமானப்படை குழுவினரும் இதில் இணைந்திருந்தனர். நுவரெலியா நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போது எந்த பிரதேசம் என்பதை உறுதிப்படுத்த முடியாது போனாலும் மலையகத்தின் பல பகுதிகளில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் அனர்த்தங்கள் நியூஸ் ஃபர்ஸ்ட் கேமராவில் இவ்வாறு பதிவாகியிருந்தன. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான எம் ஐ செவன்டீன் ரக ஹெலிகாப்டரினூடாக நுவரெலியா புறமடுள்ள பொது மைதானத்தில் நிவாரணப் பொருட்கள் தரையிறக்கப்பட்டன. ஆயிரத்து எழுநூறு கிலோகிராம் நிவாரணப் பொருட்கள் மக்களிடம் கையளிக்கப்பட்ட பின்னர் இந்த ஒன்றிணைந்த விமானப்படை குழாத்தினர் வசம் மற்றொரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அது இடைநிறுத்தப்பட்ட கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் நடத்தப்படாத பரீட்சை வினாத்தாள்களை பாதுகாப்பாக கொண்டு செல்லும் பொறுப்பாகும். இதற்கமைய நுவரெலியா போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட குழுவினரையும் இணைத்துக் கொண்டு கொத்மலை வரையான பயணம் ஆரம்பிக்கப்பட்டது. கொத்மலையில் குறித்த வினாத்தாள்களை ஹெலிகாப்டரில் ஏற்றிக் கொண்டிருந்த போது அனர்த்தத்தில் சிக்கியிருந்த சுமார் இருபது பேர் பற்றிய தகவல் கிடைத்தது. இதற்கமைய அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கையையும் குழுவினர் முன்னெடுத்தனர். மீட்பு நடவடிக்கைகளின் பின்னர் எம் ஐ செவன்டீன் ரக ஹெலிகாப்டர் மீண்டும் கொழும்பு நோக்கி புறப்பட்டது.
Could you please explain?
இந்திய பாதுகாப்பு படையினர் இந்த சந்தர்ப்பத்தில் இலங்கைக்கு எவ்வாறான ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றனர்?
As part of Operation Sagar Bandhu.
Sagar Bandhu மீட்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக நாங்கள் இந்த அனர்த்த நிலைமையில் உடனடியாக செயற்பட்டோம். எங்களுடைய விக்ராந்த் மற்றும் உதயகிரி ஆகிய கப்பல்கள் ஊடாக உடனடியாக ஆதரவு வழங்கி எமது ஒத்துழைப்பை ஆரம்பித்தோம். இதுவரையில் தற்போது எம் ஐ பதினேழு விமானம் உள்ளிட்ட இந்திய விமானப்படைக்கு சொந்தமான பல விமானங்கள் இலங்கைக்கு வந்துள்ளன. இதுபோன்று பல விமானங்கள் சி நூற்று முப்பது மற்றும் சி பதினேழு ரக விமானங்கள் பதினேழு ரக விமானங்கள் ஊடாகவும் நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்தோம். குறித்த மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும்.
ஹங்குராங்கெத்த இல்லகொல்ல மொரகொல்ல பகுதியில் ஏற்பட்ட மண்சரிவினால் ஐந்து வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. இருபத்தேழாம் தேதி அதிகாலை ஐந்து முப்பது அளவில் இந்த மண்சரிவு ஏற்பட்டது. இதன்போது வீடொன்றிலிருந்த ஐவர் மண்சரிவில் சிக்கி உயிரிழந்ததுடன் ஒரு குழந்தை மாத்திரமே உயிர் தப்பியது. வீட்டின் உரிமையாளர், அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோரின் சடலங்கள் அண்மையில் மீட்கப்பட்டன. எனினும் தந்தையின் உடல் இதுவரை மீட்கப்படவில்லை. பிங்கிரிய வீரபொகுண கொசகம கிராமத்தில் ஒன்பது நாட்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மின்சார சபை ஊழியர்கள் இது தொடர்பில் குறித்த பகுதிக்கு சென்று நேற்று ஆராய்ந்ததுடன் ஊழியர் ஒருவர் இதன்போது மின்சார தாக்கத்துக்குள்ளானார். பிரதேசவாசிகள் உடனடியாக அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. பண்டுவஸ்னுவர ஹெட்டிப்போல அலுவலகத்தில் கடமையாற்றிய அனுருத்த குமார என்ற ஊழியரே இதன்போது உயிரிழந்தார். மாத்தளையை சேர்ந்த இவர் இரண்டு பிள்ளைகளின் தந்தையாவார். முல்லைத்தீவு களப்பின் கழிமுகத்தை அகலப்படுத்தும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது நீரில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போன ஐந்து கடற்படையினரில் ஒருவரின் இறுதிக்கிரியை இன்று நடைபெற்றது. கோலித மதுஷான் திசாநாயக்கவே இவ்வாறு உயிரிழந்தார். முப்பத்தைந்து வயதான அவர் ஆறு வயதான இரட்டை குழந்தைகளின் தந்தையாவார்.
இருபத்தேழாம் தேதி அங்கு மழை பெய்கிறதா என்று இறுதியாக கேட்டேன். இங்கேயும் மழை பெய்கிறது என்று சொன்னேன். முகாமில் சுமார் இரண்டு அடி அளவுக்கு தண்ணீர் இருப்பதாக கூறினார். தண்ணீரில் இறங்க வேண்டாம் என்று அம்மா சொன்னார். பின்னர் நான் தொலைபேசி அழைப்பெடுத்தேன். அவர் அதனை எடுக்கவில்லை.
இந்த நடவடிக்கையின் போது காணாமல் போன ஏனைய நான்கு கடற்படை வீரர்களையும் தேடும் நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமையால் வெல்லம்பிட்டிய பகுதி நீரில் மூழ்கியுள்ளதுடன் சில பகுதிகளில் தொடர்ந்தும் வெள்ளம் தேங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். வெள்ளம் வடிந்தோடியுள்ள பகுதிகளில் வீடுகளை சுத்தம் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. கடுவெல நகரிலும் முழுமையாக வெள்ளம் வடிந்தோடியுள்ளதுடன் கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர், கடுவெல மாநகர சபை போலீசார் மற்றும் அரசு அதிகாரிகள் மற்றும் தனியார் துறையின் பங்கேற்புடன் கடுவெல நகரம் இன்று சுத்தம் செய்யப்பட்டது. அங்கொட நகரிலும் வெள்ளம் முழுமையாக வடிந்தோடியுள்ளது. தொம்பே, கல்தொய்யாவ உள்ளிட்ட பிரதேசங்களில் வெள்ளம் முழுமையாக வடிந்தோடியுள்ளதுடன் மக்கள் தமது வீடுகளை சுத்தம் செய்தனர்.
அனர்த்த நிலைமையால் கம்பளை குருந்துவத்த வீதியின் பல பகுதிகளில் மண்மேடுகள் சரிந்து விழுந்துள்ளதுடன் இதனால் போக்குவரத்துக்கும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கடந்த ஆறு நாட்களாக குருந்துவத்த செல்வதற்கான இயலுமையும் நிவாரணம் வழங்குவதற்கான சந்தர்ப்பமும் கிட்டவில்லை. எவ்வாறாயினும் இலங்கை இராணுவத்தினரின் பங்களிப்புடன் வீதியை புனரமைக்கும் பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. கம்பளை பகலகுடாகம கிராமம் கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையால் வெள்ளத்தில் மூழ்கியது. இதனால் கிராமத்தில் உள்ள முன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டு கம்பளை வைத்தியசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மண்சரிவு அபாயத்தினால் கண்டி வத்தேகம பிரதேச வைத்தியசாலை தொடர்ந்தும் மூடப்பட்டுள்ளது. கடும் மழையுடனான வானிலையால் பதுளை பசறை பிரதான வீதியின் பல இடங்களில் மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் குறித்த வீதியில் ஒரு வழி போக்குவரத்து முன்னெடுக்கப்படுகின்றது. பதுளை மாவட்டத்தில் தொடர்ந்தும் நெருங்க முடியாதுள்ள பதுளை, மீகாக்கியுள்ள, பிட்டமாருவ, உவா பர்ணகம ஆகிய பகுதிகளுக்கு உணவு மற்றும் ஏனைய அத்தியாவசிய பொருட்களை விமானம் மூலம் கொண்டு செல்வதற்காக இலங்கை விமானப்படையின் ஹெலிகாப்டரும் இந்திய ராணுவ ஹெலிகாப்டரும் பதுளை வின்சென்ட் டயஸ் மைதானத்தை இன்று சென்றடைந்தன. எல்ல கபரகல என்சி பகுதியில் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி மண்சரிவு ஏற்பட்டது. இதனால் பத்து வீடுகள் மண்சரிவில் சிக்கியதுடன் நான்கு வீடுகள் முழுமையாக சேதமடைந்தன. குறித்த பகுதியில் உள்ள பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தைந்து பேர் தொடர்ந்தும் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருந்தாலும் வீதி தொடர்ந்தும் மூடப்பட்டுள்ளது. கடும் மழையுடனான வானிலையால் கிளஞ்ச் தோட்டத்தில் பல மண்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வீடுகளுக்கும் நிவாரணம் வழங்கப்பட உள்ளதாக எனது நாடு எனது இதயம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்தார்.
පිරිසිදු කිරීම වලට වසන්ත රුපියල් විසිපන්දාහක මුදලක් ලබලා දෙනවා. ඒ
பாதிப்படைந்த வீடுகளை புனரமைப்பதற்கு அரசாங்கத்தினால் இருபத்தையாயிரம் ரூபாவை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாரேனும் ஒருவர் வாடகை வீட்டில் இருந்தாலும் அவருக்கு வீட்டின் உரிமை இல்லாவிட்டாலும் அந்த நிதி வழங்கப்படும். அதேபோல பெருந்தோட்டங்களில் உள்ள லைன் குடியிருப்புகளில் வாழும் மக்களுக்கு சொந்த வீட்டுக்கான உரிமை இல்லை. எனினும் லைன் குடியிருப்புகளில் உள்ள வீடுகளின் மீது மண்மேடுகள் சரிந்து விழுந்து வெள்ள நிலைமைக்கு முகம் கொடுத்து குறித்த வீட்டின் மீது மரங்கள் முறிந்து வீழ்ந்திருக்குமாயின் அவற்றை அகற்றுவதற்கும் வீட்டை மீண்டும் புனரமைப்பு செய்வதற்கும் இருபத்தையாயிரம் ரூபாவை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். ஒரு வீட்டுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் பெற்றுக் கொடுக்கப்படும்.
කටයුතු කරනවා. නිවසේ එක නිවසකට රුපියල් විසිපන්දාහක් ලබා දෙනවා. ඒ
இதனிடையே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக வெளி மாவட்டங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வருகை தந்ததை அவதானிக்க முடிகிறது. பதுளை மாவட்ட மக்களுக்கு இன மத பேதமின்றி முன்னெடுக்கப்படும் மனிதாபிமான நடவடிக்கைகள் தொடர்பில் இன்று நாம் ஆராய்ந்தோம். இதேவேளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீண்டும் உறுதிப்படுத்தவும் பதுளை மாவட்டம் முழுவதும் பல்வேறு தரப்பினரும் பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பதுளை விஹாரகுட சுமணதீஸ்தகுட கிராமத்தில் உள்ள வடிகான் கட்டமைப்பு இன்று சுத்தம் செய்யப்பட்டது. பதுளை மீகாக்கியுள்ள பகுதியில் வீதியிலுள்ள தடைகளை மாத்தறை நகரசபை ஊழியர்களும் மாத்தறை வாழ் இளைஞர்களும் முன்னெடுத்தனர். கடுமையான பாதிப்பை சந்தித்துள்ள மகியங்கனை நகரத்தை மீளக்கட்டி எழுப்பும் பணியை பலாங்குடையிலிருந்து வருகை தந்த இளைஞர்கள் முன்னெடுத்தனர். இந்த இளைஞர்கள் மகியங்கனை நீதிமன்றம், வீடுகள், வர்த்தக நிலையங்களை சுத்தம் செய்தனர். மாத்தறையை சேர்ந்த வைத்தியர்கள் குழாம் பண்டாரவலை அல்ல பகுதியில் உள்ள நியூபர்க் தமிழ் மகா வித்தியாலயத்தில் நடத்தப்பட்ட மருத்துவ முகாமில் பங்கேற்றனர். டெமோதரி ஸ்பிரிங்வெளி வைத்தியசாலைக்கு செல்லும் ஒரே ஒரு வீதி இன்று புனர்நிர்மாணம் செய்யப்பட்டது.